அனைவருக்கும் எஸ் பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம் திருப்பாவையில் பாசுரம் பதினேழு அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செயும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் கொம்பனார் கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அம்பரம் ஊடரு தோங்கி உலகலந்த கோமானே உறங்காது எழுந்திராய் செம்பர்களலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் ரெம்பாவாய் பாசுரத்தின் பொருள் ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் உணவும் பிறர் திருப்திப்படும் அளவுக்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோபரே தாங்கள் எழுந்தருள வேண்டும் கொடி போன்ற இடைகளை உடைய பெண்களுக்கெல்லாம் தலைவியான இழகிய மனம் கொண்ட யசோதையை மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாஷிப்பவளை நீ எழ வேண்டும் விண்ணையே கிழித்து உன் திருவடிகளால் உலகளந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே நீ கண்விழிக்க வேண்டும் செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வ திருமகனான பலராமனே நீயும் உன் தம்பியும் உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும் விளக்கம் திருப்பாவையில் வாமன அவதாரத்தை சிறப்பாக பாடுகிறாள் ஆண்டாள் மூன்று பாசுரங்களில் இந்த அவதாரத்தை அவள் சிறப்பித்திருக்கிறாள் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று மூன்றாவது பாடலிலும் இந்த பாடலிலும் இருபத்தி நாலாவது பாடலில் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி என்று சொல்கிறாள் அசுரனாயினும் நல்லவனான மகாபலி தேவர்களை அடக்கி கர்வம் கொண்டிருந்தான் இந்த கர்வம் அடங்கினால் இறைவனை அடைவது உறுதி என்பதாலேயே நாராயணன் வாமனனாக வந்து அவனை ஆட்கொண்டார் திருப்பாவை பாடுபவர்கள் தான் என்ற கர்வத்தை அடக்க வேண்டும் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்தாகும் திருப்பாவையில் பதினேழாவது பாசுரமும் அதன் விளக்கத்தையும் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொண்டோம் இது போன்ற ஆன்மீக விஷயங்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நல்லதை நடக்கட்டும் நன்மையை பிறக்கட்டும் நன்றி வணக்கம்